வருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்கு உங்களுடைய வாழ்வில் குரு பயிற்சியால் அடித்தது ராஜயோகம் அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன ரிஷபராசினியர்களை பொறுத்தவரைக்கும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான பார்க்க அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் அரிசிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவக்கிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழக்கூடியவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் கோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிசாரம் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் ஒருவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராக் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத தர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்மநெறியிலிருந்து சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் சிறந்த பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிறு சுப பலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனன கால ஜாதகத்தில் குரு சுப பார்வை அல்லது சுப வலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார் இப்பு உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு ராசிகள் நட்பு கிரகங்கள் சுக்ரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை ஆறி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் நவ கிரகங்களில் ஒருவரும் ஆவார் இவர் ரிஷிகளில் ஒருவரான ஆக்ரிஷ முனிவரின் மகனாவார் இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர் எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார் அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவ கிரக அந்தஸ்து பெற்றவர் அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது அது மட்டுமில்லை இவர் இடம் இடம்பெயர்வதே குருபெயர்ச்சி என்றும் வழங்கப்படுகிறது இவருக்கு அந்த அமைச்சன் அரசன் ஆசான்பன் குரு சிகிண்டி தாராபதி தெய்வ மந்திரி நற்கோள் பிரகஸ்பதி பீதகன் பொன்னன் வேதன் வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனமாகிய ராசிகள் ஆகும் இவர் படைத்த ஞானிகளையும் வேதைகளையும் உருவாக்குபவர் இப்படிப்பட்ட குரு பகவானுடைய நட்பு ராசிகள் மேசம் சிம்மம் கன்னி மற்றும் விருச்சகம் ஆட்சி வீடு தனுசு மீனம் உச்ச வீடு கடகம் பகை கிரகங்கள் பகை வீடு ரிஷபம் மிதுனம் துலாம் பீச்ச வீடு மகரம் இவர் ஒரு ஆண் கிரகம் இது மட்டுமில்லாமல் புனர்பூசம் வியாசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய குருவினுடைய நட்சத்திரங்களாகும் குரு இரண்டு வகைப்படும் அவை தேவகுரு மற்றொன்று அசுரகுரு தேவகுரு தான் நமது குரு பகவான் ஆவார் அசுரகுரு சுக்ரன் ஆவார் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு திசை நடக்கும் குருவுக்குரிய உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் உடை பொன் நிற ஆடை தூப தீபம் ஆம்பல் குருவினுடைய வாகனம் யானை வகுப்பு குரு பகவானுடைய திசை சரியாக பதினாறு வருடங்கள் கொண்டது இந்த பதினாறு வருடங்கள் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு சரிவர அமைந்திருந்தால் இன்னற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் அரியுடைய జనన కాల ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்துவரை கடின நிலையில் குருவினுடைய அற்புதமான பலனால் நிலையான பலன்கள் தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி शुभ கிரகங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும்போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பார்க்கும்போது ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோல்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோல்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார்கள் இதையே குருபலம் என கூறுகிறோம் இதனால் சுபகாரியங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முகூர்த்த நிர்ணயம் செய்யப்படும் புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர உண்டாகும் ஒருவருக்கு நடை பெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குறு பார்வை இருந்த அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே ஒரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தில் விதி மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு முயற்சிகள் ஈடுபடுபவர்கள் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கை கூடி வரும் அது குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு அந்த பயிற்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது கூறப்படுகிறது அதே போல ஒருவருடைய ஜாதக குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலம் தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ பெற கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாகவும் குரு ஆராதனைகள் மூலமும் முழுவதும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன் பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருக்க வீடு வாகன யோகம் உண்டாகும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார்கள் பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் உண்டாகும் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ஏப்ரல் மாதம் இருபது நான்காம் தேதி மேசராசியிலிருந்து சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம் அந்த வகையில ராசி சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருக சுரேஷ் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சுமார் ஒரு வருட காலமாக விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவானால் எண்ணற்ற இன்னல்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க குடும்பத்தில் செலவுகள் அதிகரிச்சிருக்குங்க அதே போல உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் சிறு சிறு உடல் உபாதைகள் கூட ஏற்பட்டு மறைந்திருக்கும் இந்த ஜென்ம குருவினுடைய என்ன மாதிரியான எண்ணல்களை எல்லாம் கடந்த சில ஒரு வருடங்களாக நீங்கள் சந்தித்தீர்களோ அவற்றிலிருந்து முற்றிலும் விடைபெறும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க அதே போல மிதனராசி அதே போல புத்திர பாக்கியத்திற்காக எங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசினருக்கு புத்திர யோகம் கிடைக்க இருக்குது குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க சரியான வருமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க அதே போல பல எண்ணற்ற முன்னேற்றங்கள் குடும்ப பொருளாதாரத்தை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளும் போது அவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பகவானுடைய ரிஷபராசி ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் நிலையில குருவினுடைய இந்த சஞ்சாரம் நிகழ்துங்க இதனால விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஏன்னா இந்த இடமாற்றத்தின் காரணமாகவே நல்ல முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க குடும்பத்தை வீட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் அதாவது உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவோ குரு பகவானுடைய அமைஞ்சிருக்குதுங்க நியாயமாக உங்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்க எதிர்பார்க்கலாம் வரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் வியாபார அபிவிருத்தி காரணமாக அடிக்கடி வெளியூர் அல்லது வெளி மாநிலம் செல்ல வேண்டி இருக்குங்க அலைச்சல் அதிகரிக்குங்க அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கிடைத்து விடுவதாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாது குறிப்பாக அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு சரிவதால் லாபம் குறையலாம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது வியாபார ரீதியான ஒரு சில விஷயங்களுக்கு முன்கோபம் படாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படும் போது வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க ரிஷபராசி எந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் கல்வியில் எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்தது ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது பனிரெண்டு வியாழக்கிழமைகள் உபவாசம் இருத்தல் மிக நல்ல ஒரு பரிகாரம் ஆகுங்க இரவில் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம்